வாங்க, இன்னைக்கு நம்மளோட உத்தரவாதத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை பத்தி விரிவாக பார்க்கலாம். நீண்ட ஆயுளுக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த ஒரு வரிக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு பெரிய முதலீடு செய்றீங்க. அந்த முதலீடு 10 வருஷத்துக்கும் மேல பாதுகாப்பா இருக்கும்னு எப்படி உறுதியா சொல்ல முடியும்? இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? வாங்க, இதுக்கான பதில தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சோ, இந்த கேள்விக்கு விடைக்கான நாம ஒரு 5 முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல நிச்சயத்தன்மையில முதலீடு செய்யறதுனா என்னன்னு பாப்போம். அப்புறம் எங்களோட பாதுகாப்பு திட்டம், நீட்டிக்கப்பட்ட வாரண்டியால கிடைக்கிற ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸ், அதோட நிதி நன்மைகள், கடைசியா அந்த 12 வருஷ வாக்குறுதிய பத்தி பேசுவோம். சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். நிச்சயத்தன்மையில முதலீடு செய்யறது. இது வெறும் கரண்ட் பத்தின விஷயம் இல்ல, உங்க பிசினஸ் எந்த தடையும் இல்லாம ஓடுறத பத்தின விஷயம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பிசினஸும் ஒரு PowerBackup சிஸ்டத்தை வாங்கும்போது அது வெறும் ஒரு பொருளை வாங்கல, தன்னோட வேலைகள் எந்த காரணத்துக்காகவும் நிக்காதுங்கிற ஒரு நிச்சயத்தன்மையில தான் முதலீடு செய்யுது. PuREPower30.0 system சரியா அந்த மன அமைதியை குடுக்கறதுக்காகவே உருவாக்கப்பட்டது.
ஓகே, இந்த நீண்டகால நம்பகத்தன்மையை நாங்க எப்படி கொடுக்கறோம்னு கேக்குறீங்களா? அதுக்கு தான் எங்ககிட்ட பாதுகாப்பு திட்டங்கள் இருக்கு. வாங்க அத பார்க்கலாம்.
இப்ப நீங்க பாக்குறது எங்க ஸ்டாண்டர்ட் வாரண்டிக்கும் எக்ஸ்டெண்டட் வாரண்டிக்கும் உள்ள வித்தியாசம். ஸ்டாண்டர்ட் வாரண்டி 5 வருஷத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஆனா நீட்டிக்கப்பட்ட உத்தரவாதம் முழுசா 12 வருஷத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குது. இது இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப அதிகம். ஆனா இங்கதான் அசலான விஷயம் இருக்கு. அது பணவீக்க பாதுகாப்பு. அதாவது பிற்காலத்துல ரிப்பேர் செலவு அதிகமானா கூட நீங்க இன்னைக்கு இருக்கிற ரேட்ல அதை லாக் பண்ணிடலாம். சரி, இப்ப நாம ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். மன அமைதின்னு சொல்றோமே, அதுல என்னெல்லாம் அடங்கி இருக்கு? இந்த நீட்டிக்கப்பட்ட உத்தரவாதத்தோட பிரத்யேக நன்மைகளை ஒவ்வொன்னா இப்ப பார்க்கலாம்.
இந்த நீட்டிக்கப்பட்ட உத்தரவாதங்கிறது 4 முக்கியமான தூண்களை அடிப்படையா வச்சிருக்கு. 1, நிபந்தனையற்ற பாதுகாப்பு. 2, 24/7 இயங்குற AI Guardian. 3, ரிப்பேர் கிடையாது, மாத்திடுவோம் பாலிசி. 4, ஜீரோ காஸ்ட் வாக்குறுதி. இது எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு கொடுக்குது.
இதுல முதல்ல இருக்கிறது உண்மையிலே ஒரு ஸ்பெஷலான விஷயம், நிபந்தனையற்ற டீப் டிஸ்சார்ஜ் பாதுகாப்பு. இது பியூர் பவருக்கு மட்டுமேயான ஒரு அம்சம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க சிஸ்டம் இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகியிருந்தாலும் சரி, இல்லனாலும் சரி, ஆன்லைன்ல இருந்தாலும் ஆஃப்லைன்ல இருந்தாலும் சரி, பாதுகாப்பு எப்போதுமே இருக்கும். உங்க பாதுகாப்புக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. அடுத்தது AI Guardian. இது ஏதோ பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் சரி பண்றதில்ல, அதுக்கு பதிலா உங்க சிஸ்டம்த பிரச்சனை வரும் முன் காக்கும் ஒரு நிலைக்கு கொண்டு போகுது. இதனால உங்க பிசினஸ்ல ஏற்படுற பெரிய செலவையும் வேலை இழப்பையும் தடுக்க முடியும்.
இந்த படத்தை பாத்தீங்கனாலே உங்களுக்கு வித்தியாசம் நல்லா புரியும். ஸ்டாண்டர்ட் சப்போர்ட்ல வெறும் 3 வருஷத்துக்கு தான் AI support கிடைக்கும். ஆனா நீட்டிக்கப்பட்ட திட்டத்துல முழுசா 12 வருஷத்துக்கும் இந்த AI கார்டியனோட கண்காணிப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாருங்க.
எங்க பாலிசி ரொம்ப சிம்பிள். ரிப்பேர் கிடையாது, ரீப்ளேஸ் மட்டும்தான். ஒருவேளை ஏதாவது ஒரு பார்ட்ல குறைபாடு வந்தா அதை சரி பண்ணி ஓகேன்ற நிலைமைக்கு கொண்டு வர்றதே இல்ல. அதுக்கு பதிலா அந்த பழைய பார்ட்டை எடுத்துட்டு ஒரு புத்தம் புதிய பார்ட்டை மாத்திருவோம். இதனால உங்க சிஸ்டம் எப்போதும் அதோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கும்.
அப்புறம் எல்லாரும் கேக்குற கேள்வி, இதுக்கெல்லாம் எவ்ளோ செலவாகும்? பதில் 0. ஆமா, வாரண்டிக்குள்ள வர்ற எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீங்க ஒரு பைசா கூட செலவு பண்ண தேவையில்ல. மறைமுக கட்டணங்கள், சர்வீஸ் சார்ஜ்னு எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் நாங்களே பாத்துப்போம்.
சரி, இப்ப பிசினஸ் ஓனர் பார்வையில இருந்தோ அல்லது ஒரு CFO பார்வையில இருந்தோ இத பார்க்கலாம். இந்த உத்தரவாதத்தால கிடைக்கிற நேரடியான நிதி நன்மைகள் என்ன? அடுத்த 10 வருஷத்துக்கு உங்க பட்ஜெட்டை இது எப்படி பாதுகாக்குது?
இது உண்மையிலேயே ஒரு ஸ்மார்ட்டான ஃபினான்ஷியல் மூவ். நீங்க நீட்டிக்கப்பட்ட உத்தரவாதத்தை எடுக்கிறது மூலமா அடுத்த 12 வருஷத்துக்கான ரிப்பேர் செலவுகளை இன்னைக்கே லாக் பண்ணிடுறீங்க. எதிர்காலத்துல உதிரி பாகங்களோட விலையோ சர்வீஸ் சார்ஜோ எவ்வளவு ஏறினாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. இதுதான் உங்க பட்ஜெட்டை பணவீக்கத்துல இருந்து பாதுகாக்கிறது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, டைமிங். நீங்க பியூர் பவர் சிஸ்டம் வாங்கும்போதே இந்த நீட்டிக்கப்பட்ட உத்தரவாதத்தையும் சேர்த்து வாங்கினா அப்புறமா வாங்குறத விட கிட்டத்தட்ட 50% விலை குறைவா கிடைக்கும். இதுக்கு பேர் தான் டே ஜீரோ நன்மை. இது ஒரு புத்திசாலித்தனமான நிதி திட்டமிடல்.
ஆக மொத்தத்துல பிசினஸ்க்கு என்ன கிடைக்குது? மெயின்டெனன்ஸ் செலவு குறையுது, உங்க முதலீட்டுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது, தடையில்லாத பவர் சப்ளைக்கு உத்தரவாதம் கிடைக்குது, உங்க டெக்னாலஜி பல வருஷத்துக்கு அப்டேட்டடா இருக்குங்கிற நம்பிக்கையும் கிடைக்குது. இப்போ நம்மளோட கடைசி புள்ளிக்கு வந்துட்டோம். அந்த 12 ஆண்டு கால வாக்குறுதி. இது வெறும் ஒரு உத்தரவாதம் கிடையாது. இது உங்க தடையற்ற நம்பிக்கைக்கான எங்களுடைய முழுமையான உத்தரவாதம்.
இந்த விளக்கத்தை இந்த ஒரு வரியோடு முடிக்கலாம். PuREPower30.0 சிஸ்டத்தை வாங்கும்போது நீங்க வெறும் பேக்கப் பவரை மட்டும் வாங்கல, அடுத்த 12 வருஷத்துக்கான தடையற்ற நம்பிக்கைய வாங்குறீங்க. இது ஒரு முதலீடு, ஒரு பாதுகாப்பு, நீண்ட காலத்துக்கான மன அமைதி.